மக்களே, 9வது நாளுக்கு வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். இல்லை சரியா. மகளே, நமக்கு இன்னைக்கு பூங்குழல் தான் குழம்புக்கு. ஆமாம், பூங்குழல் லேனாபரன் இன்னொரு பேர் இருக்குது. இதோட பாலை எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பாலை குறுக்கு வலி, ஆமாம், கை கால் உளைச்சல் எல்லாத்துக்குமே நல்லது. இந்த மகளே, வெட்டின மீனை பொரிச்சாச்சு. ஆமாம், இது குழம்பு. பாலை எப்படி மிதக்குது பாருங்க. இந்த நெய். மகளே, சாப்பாடு ரெடி. கை ரொம்ப கருப்பாக இருக்கு, கஷ்டமாக இருக்குது தாத்தா. ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் மக்களே. குடல், ஈரல், பாலை, பொரிச்ச மீன், இதுவும் பாலை தான். ஆமாம், நம்ம பிரதர் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் சாப்பிட்றதுல மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆமாம், 9வது நாள் கடலுக்கு வலை வைக்கிறதுக்கு கிரவுண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், போட ரெடி ஆயாச்சு. ஆமாம், சும்மா இரு, தூர போ. மக்களே, இப்போ 3வது கட்டாப்பு இழக்கிறோம். மக்களே, நமக்கு இன்னைக்கு இந்த மீன் தான் பொரியல். ஆமாம், நேற்று தான் பொரியல். இன்னைக்கு ஜோடியாக தான் வந்தாவ. 3வது கட்டாப்பு முடிஞ்சிச்சு. பாராசூட் இலக்கியாச்சு. ஆமாம், திரும்பி நேரத்தில் பொறுத்து காற்று அலை எப்படி கிளம்புது பாருங்க. மடவில் அடுக்கிறதுக்கு புது ஆள் கிடைச்சாச்சு. இல்லை, அந்த நண்டு கிடக்கு பாரு.
ரெண்டு மணி யாருக்கிட்ட.
அப்போ எடுத்த மீன் பொரிஞ்சிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு ரவுண்டு பொரிச்சு வச்சிட்டாரு.
காலையில் அடி இருக்கு பாருங்க. கனவோட கலரை
என்னால் தூக்க முடியல, அவ்வளோ பெரிய கனவா. மக்களே, சைட்
மக்களே, 9வது நாள் கட்டாப்பு, 9வது நாள் வலை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கட்டாப்பு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கட்டாப்பில் இவ்வளோ மீன் வந்திருக்கு.
சைடு எடுக்கே அப்படி நேரா எடுக்கையா?
மக்களே, 9வது நாளுக்கு வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். ஆமாம், காலையிலேயே கிளம்பியாச்சு கிரவுண்டுக்கு. ஏன்னா லேட்டாக தான் வலை வாங்கணும். 8வது நாளுக்கு போயிட்டுருக்கோம். பாருங்கள், இப்போ தான் சன்ரைஸ் ஆகுது. மணி எத்தனை மக்களே? மணி 6:18. ஆமாம், விட்டமின் டியை நேரடியாக வாங்கிட்டு இருக்கோம். உள்ள பையங்க ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆமாம், ரைட்டு மக்களே, இன்றைக்கி நம்ம குளிச்சுட்டு காலையிலே கஞ்சி குடிச்சிட்டு குளிச்சுட்டு தூங்க வேண்டியதான். ஒரு 11:30 12 மணிக்கு எந்திரிப்போம். அதுக்கப்புறம் தான் நம்மளோட விளாக் கண்டினியூ ஆகும். ரைட்டு மக்களே, ஓடு.
இல்லை குதிங்கல, நான் வர. ஏலே இந்தா எடு.
அந்த அவங்கள எடுங்க.
நீ பண்ணிடா மூஞ்சி. இல்ல சரியா குதிப்பார்ல. அலறி கண்ட பார்த்து. ஆமா ஆமா, குதி குதி. வழுக்குது.
யாரு?
ஆ ஆ படுத்துட்டடா. ஆ ஆமா,
அவக்கள பஞ்சமா இருக்குச்சு. யாரது குளிக்க மாட்டாங்க ரெண்டு டிரைவோட. டேய்
மூணு மூணு டைவ்.
புறா வருது தெரியலையா?
சார்க் மகளே, நமக்கு இன்னைக்கு பூங்குழல் தான் குழம்புக்கு. ஆமாம் மாப்பிள்ள, குழம்பு வேற வேற அவ்வளோதான், ரெண்டு தான் பண்ண முடியும் இப்போதைக்கு.
பொரியல் எல்லா ஜாமானும் காலி ஆகிடுது.
எல்லா ஜாமானும் ஆல்ரெடி காலியாகிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. தேங்காய் இனி எடுத்து தான் கடைசி லாஸ்ட்டாக ஒரு கரண்டி இருந்ததுக்குது. ஆமாம், தேங்காய் இல்லாமல் குழம்பு தான். ஆமாம் மக்களே, பெரிய இது பூங்குழல் எடுத்து பாதியாக வெட்டியிருக்கோம். ஆமாம், கிட்டத்தட்ட இது 3 நாள் காணும். இவர் இவ்வளோ பெருசாக வெட்டியிருக்காரு, சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்காரு.
ரைட் மக்களே, வெட்டி குழம்பு ரெடி பண்ணட்டும். பார்த்துக்கோங்க, இன்றைக்கி தான் சாப்பாடு பூங்குழல் தான். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். மாப்பிள்ளை வெட்டி வைங்க வரோண்ணா. ஓகே. ஆமாம், இது வந்து பூங்குழலு லேனாபாரன் இன்னொரு பேர் இருக்குது. இதோட பாலை எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பாலை குறுக்கு வலி, ஆமாம், கை கால் உளைச்சல் எல்லாத்துக்குமே நல்லது. இந்த இது சாப்பிட்றது வயசானவங்க நல்லா சாப்பிட்லாம். உங்கள் ஏரியாவில் இது கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. நம்ம கடலுக்கு வரதுனால எல்லாமே கிடைக்கும் மீன்ல இருந்து, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. அதுதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆமாம், பார்த்துக்கோங்க, லேனா பாறையோட பாலை நல்லாயிருக்கும். ஓகே. இல்லை உனக்கு இங்கே பாரு மங்குது இல்லை, அப்போ இந்த லைட்டாக தொடணும். தொட்டு எடுத்தால் தான் உனக்கு சாப்பாடு அந்த இடத்துக்கு வரும். புரியுதா?
ம்.
ஆமாம்
கட் பண்ணிடுறியா?
மகளே, வெட்டின மீனை பொரிச்சாச்சு. ஆமாம், இது குழம்பு. பாலை எப்படி மிதக்குது பாருங்க. இந்த நெய்யை நல்லா கொழுப்பாக இருக்குது பாருங்க.
மூர்த்தி, நான் கேன்ல பொறுத்து
இல்லை சுவிஸ் அடிப்புல்ல பாலை பார்த்துக்கோங்க மக்களே. இதானே சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம். சாப்பிடும்போது பார்ப்போம். மக்களே சாப்பாடு ரெடி. கை ரொம்ப கருப்பாக இருக்கு, கஷ்டமாக இருக்குது தாத்தா. ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் மக்களே. குடல், ஈரல், பாலை, பொரிச்ச மீன், இதுவும் பாலை தான். ஆமாம், நம்ம பிரதர் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் சாப்பிட்றதுல மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆமாம், தாத்தா சாப்பிட்றது டீ குடிச்சிட்டு இருக்காரு. என்னாச்சு? கசக்குதா? அப்போ ஒழுங்கு கழுவா அதுக்கா?
வீடியோ எடுக்கீங்களா?
ஆமாம், சாப்பிடு.
தூர போட்டுறியா?
ஆமாம், கண்ணை குத்தி எடுல சாப்பிடல. அப்படியே ஒரே இதில் அடிக்கல. 9வது நாள் கடலுக்கு வலை வைக்கிறதுக்கு கிரவுண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், மணி 3:40, இன்னும் 20 நிமிஷம் இருக்குது. 4 மணிக்கு தொட்டா போடுவோம். ஆமாம், வாப்பாரில் நிற்கிது. காற்று எப்படி அடிக்கும் பார்த்தீங்களா? இன்றைக்கி நமக்கு 9வது நாள் 48 மைலில் வந்திருக்குது. ஆமாம், காலையில் ஓட்டணும், அதுக்கப்புறம் மாற்றியாச்சு. ரைட்டு மக்களே, வலை இழக்கும் போது பார்ப்போம். சும்மா இரு, தூர போ.
ஓட இழக்கணும், நீயோட முன்ன போகுது. இஞ்சி வேலை இழக்கணும், வேகமா ரேட்டா அவங்க போகுது.
நிலவு கூட்டிகிட்டே வருது மக்களே. ஆமாம், நமக்கு இன்றைக்கி எப்போ படிக்க போகிறோம்னா 12:30 இல்லாட்டி 1:30 நேற்ற மாதிரி. மக்களே, இன்றைக்கி 9வது நாளுக்கு நம்ம வலை இழுக்கிறோம். 8 நாளுக்கு ஆமாம் என்ன என்ன நடந்துச்சோ அது எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் கிடக்குது. செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் மொத மொத பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், கடல் புறா பெரும்பாலும் வலை இழுக்கிறப்போ நேரம் கிடைக்க அதாவது வீடியோ எடுக்கலாம், ஆனால் வேலை நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏதாட்டும் ஒன்று பெரிய வேலை வந்து விழுந்துருது. ஆமாம், அதனால தான் வலை இழுக்கிறத மட்டும் உங்களுக்கு காட்ட முடியல, அப்பப்போ காட்டுற மாதிரி இருக்குது. ஆமாம், 1,200 இறங்கும் இந்த வலை. யானை போட்டாச்சு மக்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டா விளக்கிட்டு இருக்கோம். தினமும் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
வீடு எந்த ஊர்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு
வீடு எந்த ஊர்ல இருந்து பார்க்காங்க கேளு.
எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்கிங்கன்னு ஃபஸ்ட்டு இது பண்ணுங்க மக்களே. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்கிங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல
நம்ம தொழிலை பற்றி தெரிஞ்சா சொல்லுங்க, பேசலாம். என்ன ஆமா, இதை ஒன்று என்ன சொன்னேன் நானு?
மக்களே. ரெண்டாவது கட்டா முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாவது கட்டா முடிக்க போகிறாங்க.
டேய் வாங்கடா, மேவல இருக்கிறதுக்கு ஒருத்தன் சிலையா இருக்கிற கொஞ்ச நேரத்துல. இன்னைக்கு வாரேன் இந்த 50வது கட்டை, அப்புறம் இந்த லாஸ்ட் கட்டையில பேய் பிடிச்சிடும்.
இங்க பாரு.
பாரி, நீ சிரிச்சு அழகா இருப்ப பாரி. ஏய் சோயம்பை சோயம்பை.
மக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு நிமிஷம் வீடியோ ஆயிடுச்சு.
மக்களே, இப்போ மூணாவது கட்டா இழக்கிறோம். ஆமாம், நீவாடி இன்னைக்கு வாப்பரில் நிற்கிது உரமாக. நம்ம வலை அள்ளிட்டு போகிறது சாயல். அதனால நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வைக்கும். இல்லாட்டி வலை 3 கட்டாக மொத்தம் அடிச்சிடும். ஆமாம், மொத்தம் அடிச்சு நம்ம ஒரு போட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுவோம். இல்லாட்டி இன்னொரு போட் சப்போர்ட்டோட தான் ஏற்ற முடியும். ஆமாம், அதனால் இப்படி கேப் விட்டு கேப் விட்டு வைக்கும். கணத்து நாளுக்கு மாறும், ஒவ்வொரு நாளும் இப்படி இந்த மாதிரி மாறும். ஆமாம், மழை பெஞ்சாலும் இப்படி தான், எல்லாமே ஒவ்வொரு நாள் மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஆமாம் மக்களே. மக்களே, நமக்கு இன்றைக்கி இந்த மீன் தான் பொரியல். ஆமாம், நேற்று தான் பொரியல். இன்றைக்கி ஜோடியாக தான் வந்தாவ. சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்குது. இந்த மீனுக்கு ரத்தம் கிடையாது. நம்ம ரத்தம் இல்லாத மீன் தான் இது. பால் பாக்கெட் எடுத்து போட்டாச்சு இப்போவே. ஆமாம், காலையில் விடிய காலம் காஃபியை குடிச்சிட்டு தான் வேலையை பார்க்கணும். ரைட்டு மகளே, பொறிப்போம். இது வெட்டுற வீடியோ ப்ரீவியஸ் வீடியோவில் கிடக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஆமாம், இந்தா எடுத்துக்கோ. ஏய், புளி புளி திங்காதுல, சோறு இறங்காது. சரி போ. என்ன மீன் அது? ஆ ஆ வலை ஒரு பக்கம் இறங்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மகளே, மூணாவது கட்டாப்பு போய்கிட்டு இருக்குது. சிரிக்காத, பஸ் எல்லாமே தெளிவு பண்ணி போட்டாச்சு. ஆமாம், காற்று பெஷலாக இறங்குது. மூணாவது கட்டாப்பு முடிஞ்சிச்சு. ஆமாம், காற்று பரபரன்னு தான் வருது. இன்னைக்கு முறமாக நிற்கிது. விடியகாலம் எப்படியும் அமர்ந்துடும். பாராசூட்டு போட வேண்டியதான் மக்களே. போட்டு வாரோம். பாராசூட் இலக்கியாச்சு. ஆமாம், திரும்பி நேரத்தில் பொறுத்து காற்று அலை எப்படி கிளம்புது பாருங்க. 5:45 கிளக்கணும் அலை. ஆமாம், இன்னும் போட்டு திரும்பலை. இப்போ தான் அலை கூட்டம் பாராசூட்டு. மடவில் அடுக்கிறதுக்கு புது ஆள் கிடைச்சாச்சு. இல்லை அந்த நண்டு கிடக்கு பாரு.
ரெண்டு மணி யாருக்கிட்ட உனக்கு தானே. நான் மூணு கட்டம் மேல இழுத்துக்கிறேன்ப்பா.
இது என்ன
சரி மடாலா நீ தானே ஏத்துற.
எல்லாரும் அப்போ எடுத்து மீன் பொரிஞ்சிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு ரவுண்டு பொரிச்சு வச்சிட்டாரு. சாப்பாடு வைப்போம். ஆமாம், வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கரண்ட் இல்லாத காரணத்தினால கையை யூஸ் பண்ணுறோம். ஆமாம், வேறு எதுவும் கிடையாது, தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. போட்டில் இப்படி தான் எல்லாமே மாடல் மாடலாக தான் நடக்கும்.
நம்ம எப்பவும் நம்ம கைக்கு ஒரு 3 கை 4 கை தான் சாப்பிட்றது. ஆமாம் ஆமாம்,
தலை கிழிஞ்சா அதை எடுத்து போறேன்.
அதெல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் போட்டிருக்கேன். அது உயிரோட வச்சு போடல.
தண்ணீர் வைக்கும்போது கலர் வரும் தெரியுமா?
ஆமாம்
கரையில் வைக்கும் பிறகு கலர் வரும்.
ஆ
கம்மியை பத்தியா
ஆமாம்.
ரசமே வைக்கல, அதுக்குள்ளே சாப்பிட இருக்கியா? ரசம் வைக்கலையா?
அடுத்த ரவுண்டு போறீங்க, அடுத்த கொஞ்சம் எடுப்போம்.
மக்களே, 9வது நாள் கட்டாப்பு, 9வது நாள் வலை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கட்டாப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டாப்பில் இவ்வளோ மீன் வந்திருக்கு.
ஹாய் காய், இந்த வெள்ளையும் படம் வச்சுட்டு
பார்த்தீங்கன்னா இதுலேயும் எவ்வளோ மீன் இருக்குன்னு
உடம்புலாம் வலிக்கு மக்களே.
மக்களே. ரெண்டாவது கட்டாப்பு வாங்கி முடிச்சது. இந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
காலையில அடி இருக்கு பாருங்க. கனவோட கலரை ஒட்டம்ல கலந்து கலரை பாருங்க. இதான் அதோட வாய், கனவோட வாய்.
எத்தனை கிலோ இருக்கும் ப்ரோ இது?
பிரிச்சா மைய அடிக்கும். இது என்னன்னு பார்த்தாலும் ஒரு 7 7 கிலோ 8 கிலோ இருக்கும் தாராளமா.
மகளே, பீலி கனவால பெரிய கனவா பாத்துக்கோங்க, தாவு கனவா.
தாவு கனவா இது வலையில வராது சாமானியமா. இது என்னன்னு வச்சு தெரியல, கிரகத்துக்கு போட்டிருக்கு. இது என்ன எங்களுக்கு ஒரு 4 நாளைக்கு தான் கூட்ட வைக்க வேண்டியது. 4 நாளைக்கு 4 நாளைக்கு இதோட சைஸை மட்டும் பாருங்க, தூக்கி காட்டுறேன்
பார்த்தீங்களா மக்களே, கலர் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒயிட் கலர்ல இருந்து ஆரஞ்சு கலர் மாறுது தெரியுதா?
பாருங்க. எல்லாம் தூக்க முடியல
உயிரோட தான் மக்களே இருக்கு. வலை இழுக்கிற மாதிரி இல்லை,
பாருங்க, உயிரோட இருக்கு.
சுத்தி காட்டல அப்படியே மக்களே பாத்துக்கோங்க.
பாருங்க, கலர் மாறிட்டே இருக்கு.
ஏய்
எப்படி கலர் மாறுதுன்னு. வெள்ளை கலர் இருந்துச்சு, ரோஸ் கலர்ல மாறிட்டு.
மூஞ்சில மைய அடிக்கும்.
மக்களே. ஆமா மக்களே,
மகளே, இது தும்பி போடும். இந்த தும்பி தான் நம்ம கையில போடும்.
ஆமா மக்களே,
இது ஒட்டிக்கணும். இந்த ஒட்டுது பாருங்க, இப்படிதான் ஒட்டணும். நாங்க கணவாய்க்கு போறப்போ.
வாய வாய மக்களே. சரி மக்களே,
நிமிஷம்.
ஓடி இருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டா வாங்கி முடிச்சாச்சு. மீன் இவ்வளோ தான் வந்திருக்கு இந்த கெட்டப்பில். மீனை உள்ளே இறக்கிட்டு இருக்கோம்.
Hi guys, முதல்ல என்ன வந்திருக்குன்னா இதுல கிளிமீன் இங்க தெரியுதா?
இதுல அடிக்க வேண்டியதுதானே?
ஏய் இல்ல, அதோட இல்ல.
கனவா எவ்வளோ பெருசா இருக்கு பார்த்தீங்களா? உயிரோட வந்துச்சு. ஆமா, நல்லா பெரிய கனவா. எத்தனை கிலோ இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, கடைக்குள்ளலாம் இது வராது. தாவு கனவா. தோலை எடுத்துட்டு கிரேவி இல்லாட்டி பொரிச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆமா, மண்டையே 1 கிலோ இருக்கும். மையில வராது அந்த அளவுக்கு
முட்டையானா இருக்கு உள்ள.
இருக்காது. உயிரோட வந்துச்சு மக்களே. தும்பியை பாருங்க. ஆமா, இந்த தும்பியில தான் தூண்டி தூண்டி போட்டோம்னா இந்த தும்பியில தான் பிடிச்சு வரும். நல்லா பாருங்க கனவா. இதுதான் நமக்கு கூட்டுக்கு நீ ஃபுல்லா காலியாகிற வரைக்கும் இதை சாப்பிட போறோம். நல்லா பாருங்க கனவா.
கட் பண்ணிடுறியா?
ஆமா, அது பிடிக்கும்.
என்னை போட்டு ஒரு போட்டோ போட்டு எடுத்துருங்க.
என்ன ஒரு மக்களே, கனவா பார்த்துக்கோங்க, ஃபுல் சைஸு. ஆமா,
மக்களே லைக் போட்டு போட்டுருங்க.
உயிரோட வந்துச்சு மக்களே. ஆமா, 6 கிலோ இருக்கும். ஆமா, 6 கிலோ கூட தான் இருக்கும்.
மக்களே தூக்க முடியல அவ்வளோ வெயிட்டு.
ஆமா, இல்ல வெளிச்சத்தை விடு. நல்லா பாருங்க கனவா மக்களே. கனவாவை இப்படிதான் பிடிக்கணும். ஆமா, பெதட்டி பிடிச்சி தான் தூக்கணும். நாங்கள் தூண்டி போடும்போது வரும்போது இப்படி தான் தூக்குவோம். ஆமா, நல்லா பாருங்க கனவா. இதான் பேக் சைடு. என்னால் தூக்க முடியல, அவ்வளோ பெரிய கனவா. ஆ மக்களே, சைடு போஸ்ட் காட்டு. சைடு வா. அந்த சைடு இப்படி சுத்தல. அப்படி சுத்து.
வைக்கிறதுக்கு ஒரு
ஆமா, கீழே தான் கிடக்கு பாரு. கவனுங்க, அவன் வீடியோ எடுத்துட்டு குறுக்க வந்து நின்றுருக்கியே, கால் பிடிச்சி உள்ள இழுத்து விட்டுருவோம். பாரு, எங்கேயும் வெட்டி இருக்காருல மாப்பிளே. பூரா ஒரு ஒரு வட்டம் தான் எனக்கு. பூரா பூ இது கடையும் தெரிஞ்சதானே. தூக்கு.
என்ன உள்ள காமிப்புமாண்ணா?
இப்படி இந்தா நம்ம தாத்து வச்சுட்டு பிடிச்சியா?
சின்ன சின்ன
அவங்க
அண்ணா என்னதான் மீனை வெட்டணுமா?
பெருக்கியாடு
திருக்கி எப்ப நான் வெட்டுவேன்? உங்களுக்கே கஷ்டமா இருந்துச்சு எனக்கு.
எத்தி எட்டு வா.
குடிங்க, நான் கத்தி எடுத்துட்டு வரேன்.
அதை வச்சுட்டு போ. நான் தானே விடுது.
கட் பண்ணிடுறியா?
ஆமா,
மக்களே கனவாக பார்த்துக்கோங்க.
இதே
சைடு எடுக்கே அப்படி நேராக எடுக்கையா?
ஆ ஆ
நேராக தான் எடுத்துட்டு இருக்கேன். நேராக எடுத்தா நான் ஒழுங்கா தெரியும்.
வண்டியை திருட்டா இருக்கு. வாடகை உள்ள வரைக்கும் அடிக்காங்க. இல்ல தாத்தா, இருக்கு. வாடகை அடிக்குதா?
ஆமா ஆமா,
மீன் அடிக்கா? அடிக்குதா?
இன்னும் அடிக்காகும்
அடிக்கும், அவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும். எஃபெக்ட் இருக்கும்.
நம்மளுக்குன்னா தெரிய முடியாதான் தான் கேட்கேன்.
இந்த ரத்தம் இருக்குல்ல,
ம்
அடி.
நான் குளிச்சிருட்டா போய். ம்
இரு.
திருக்கி போட்டு உள்ள கொடுக்க மாட்டீங்களா? திருக்கி போட்டு தானே உள்ள கொடுத்துருங்க. எல்லாம் எல்லாரும் மொத்தமாக குளிக்கணும்னா சிரமமா இருக்கும். நானா ரெண்டு பட்டையை ஊற்றிட்டு கர கரன்னு வந்துடுவேன்.
போதும் தரப்புல
ஆ
போதுமா?
போதும். உடலை மட்டும் தானே எடுக்கணும்.
என்ன என்ன வா போட்டா
இப்படி ஊத்தி விட்டுருங்க ஒரு இது. போதும் எனக்கு.
என்ன போதுமா வீடியோ?